காதலர் தினத்தை முன்னிட்டு உதகையில் மலர்களின் வரத்து அதிகரித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் குன்னூர் சுற்றுலா தலங்களில் காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்கள் மற்றும் புதுமண தம்பதிகளின் வரவு அதிகரித்து காணப்படும். இதனையொட்டி மலர் விற்பனையகங்களில் ரோஜா பூக்கள், கார்னேசன், லிலியம் உள்ளிட்ட மலர்களின் வரவு அதிகரித்துள்ளது. பெங்களூரு, ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் மலர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளன. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பூத்துக் குலுங்கும் புதர்த்தீ மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடைக்காலம் துவங்கும் போது கருகிய புதர்கள் வெயிலின் தாக்கத்தால் செடி கொடிகள் எளிதில் தீப்பற்றக்கூடிய அபாயம் ஏற்படும். இந்த நேரங்களில் காட்டுத்தீ ஏற்படுவதை உணர்த்தும் விதமாக கொடைக்கானலின் பல்வேறு இடங்களில் தீயின் நிறத்தில் மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. மலைப்பகுதிகளில் மஞ்சள், இளஞ்சிவப்பு, ஆரஞ்சு நிறத்தில் கண்களுக்கு விருந்தளிக்கும் விதத்தில் பூத்துக் குலுங்கும் இந்த மலர்களைக் கண்டு சுற்றுலா பயணிகள் ரசித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.